Rajayogam T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவில தினம் தினம் ஒரு புதிய ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக தகவலை எடுத்து சொல்றதுக்காக Rajayogam புகழ் Rajayogam doctor K Ram sir அவர்களை நிகழ்ச்சிக்குள்ள welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், காதல் திருமணம் வந்து தோஷத்தினால தான் காதல் திருமணமே நடக்குது அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு சார் உண்மை?
அதாவது காதல் திருமணமாக இருந்தாலும், பெத்தவங்க பார்த்து நிச்சயம் பண்ணக்கூடிய திருமணமாக இருந்தால் கூட, காந்தர்வ திருமணம் என்று சொல்லக்கூடிய தன்னுடைய முடிவில் பண்ணக்கூடிய திருமணமாக இருந்தால் கூட, அதில் தோஷம் அப்படிங்கிறத விட சந்தோஷம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கணும் அப்படின்னு எல்லோருமே எதிர்பார்க்குறோம். அதுதான் உண்மை. அதே மாதிரி காதல் பண்ணினவங்க எல்லாம் பாவம் பண்ணினவங்க, காதல் திருமணம் செய்கிறவங்களுக்கு ஜாதக ரீதியாக தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்கிறது எல்லளவும் யதார்த்தம் இல்லை. அதே மாதிரி காதல் திருமணம் பண்ணினவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த காதல் திருமணம் செய்கிறது ஜாதக ரீதியாக தோஷம் அப்படிங்கிறது எல்லளவும் உண்மை கிடையாது. அதாவது அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகத்தை எடுத்தோம் அப்படின்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஜாதகம் பார்க்கும் பொழுது அந்த ஜாதகத்தை எந்த ஒரு ஜாதகம் எடுத்தாலும் அந்த ஜாதகத்தில் நூற்றுக்கு அறுபது எழுபது ஜாதகத்தில் வந்து புதன் சூரியன் சேர்ந்தே இருக்காது. ஆங்காங்கே பக்கத்து பக்கத்து கட்டங்களில் தனிச்சு இருந்துக்கிட்டு இருக்கும். அதனால் இந்த முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கல்வி அறிவு அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் ஒரு ஊரில் வந்து ஒரு சில பேர் தான் டிகிரி முடிச்சிருப்பாங்க, மேல் படிப்பு படிச்சிருப்பாங்க. அவங்கள வந்து உயர்கல்வி படித்தாங்கன்னு சொல்லி அடையாளமே வைப்பாங்க அந்த ஊர் கிராமத்தில். அந்த மாதிரி இருந்தது அந்த காலத்தில். ஆனால் இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கிற எல்லா ஜாதகத்துலேயும் நூற்றுக்கு தொண்ணூற்றஞ்சு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரியனும் புதனும் இணைஞ்சு புதாத்திய யோகம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறதுனால எல்லோருமே ஏழையாக இருந்தாலும் செல்வந்தராக இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் டிகிரி அப்படிங்கிற உயர்கல்வி படிக்கக்கூடிய பாக்கியம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது இந்த கிரக சேர்க்கை மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி தான் அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் வந்து முடிஞ்ச அளவுக்கு தனிச்சு இருந்துக்கிட்டு இருப்பார், அல்லது ஏழாம் இடத்ததிபதி தனிச்சு இருந்துக்கிட்டு இருப்பார், அல்லது ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் சுப கிரகங்களாக இருந்துகிட்டு இருந்தது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது திருமணம் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒருவரை பிடிச்சிருந்தால் கூட நம்ம பெத்தவங்க யாரு கையில் நம்மளை பிடிச்சி கொடுக்குறாங்களோ அவங்க கூட குடும்பம் நடத்தக்கூடிய அந்யோன்யமான ஒரு அமைப்பு அந்த காலத்தில் அதிகமாக இருந்தது அப்படிங்கிறது உண்மை. ஆனால் இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கலஸ்தர காரகர் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் தனிச்சிருக்கிறது இல்லை, ஏதாவது ஒரு கிரகத்தோடு சேர்ந்து முடிஞ்ச அளவுக்கு சூரிய பகவானோடு சேர்ந்து அஸ்தங்கமாயிருது, அல்லது சுக்கிர பகவான் பாவ கிரகத்தோடு சேர்ந்து இருக்குது, அல்லது சுக்கிர பகவான் தனிச்சே இருந்தால் கூட பாவ கிரகத்தோடைய பார்வை இருந்துகிட்டு இருக்குது, அல்லது சுக்கிர பகவான் அப்படிங்கிற கலஸ்தரகாரகன் நல்ல இடத்துல இருந்தால் கூட கலஸ்தர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துக்கு அதிபதி வந்து நீச்சம் பெற்று பாவ கிரகத்தோட சேர்க்கையோடு இருக்கிறதுனால என்ன பண்ணுது, தன்னுடைய பிற்பகுதி என்று சொல்லக்கூடிய ஒரு மனுஷாளுக்கு முற்பகுதி பிற்பகுதி அப்படிங்கிற இரண்டு அமைப்பு இருந்துட்டு இருந்தால் கூட பிற்பகுதி என்று சொல்லக்கூடிய திருமண வாழ்க்கை தன்னுடைய வாழ்க்கையில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மறுஜென்மம் எடுத்த மாதிரி பேரு சொல்கிற மாதிரி வாழ்ந்து காட்டக்கூடிய அந்த திருமண வாழ்க்கையை, பெத்தவங்க முடிவு பண்ணக்கூடிய அந்த திருமண வாழ்க்கையை தனக்குத்தானே முடிவு பண்ணக்கூடிய காந்தர்வ திருமணமாக தற்சமயம் களைகட்டி வருது அப்படிங்கிறது உண்மை. இதில் எந்த ஒரு பாவமும் கிடையாது, எந்த ஒரு தோஷமும் கிடையாது. நீங்கள் மோசம் போகாத பாசமான வாழ்க்கையை வாழ்ந்தீங்க அப்படின்னா அந்த வாழ்க்கை சந்தோஷமான வாழ்க்கை அமையுது அப்படிங்கிறது உண்மை. இன்றைக்கி நிறைய பெண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ காதல் பண்ணணும், அந்த வயசில் காதல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்த வாக்கை நிறைவேற்றுறதுக்காக காதல் பண்ணிய அந்த பையனே வந்து திருமணம் பண்ணக்கூடிய ஒரு கட்டுக்கோப்பாக இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உண்மை. கட்டுக்கோப்பாக இருக்கக்கூடிய அந்த பெண்ணு வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அந்த பையன் எப்படி இருந்தாலும் அந்த பையனை விட்டு கொடுக்காம வாழ்கிறாங்க அப்படிங்கிறது. தொட்டு தாலி கட்டிய கணவனை விட்டு கொடுக்காமல் வாழக்கூடிய பெண்கள் எத்தனையோ பேர் இந்த கலிகாலத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மை. இதில் காதலுக்கு மேலே தன்னுடைய வாழ்க்கையில் வைராக்கியம் அப்படிங்கிறது வாழ்நாள் முழுவதும் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. கணவன் வேலைக்கு போய் சம்பாத்தியம் பண்ணணும் அப்படிங்கிற சன்மானத்துக்கு மேலே தன்னுடைய தகுதிக்கு தகுந்த, படிப்புக்கு தகுந்த, உழைப்புக்கு தகுந்த, உழைப்புக்கு மேலே திறமைக்கு மேலே ஒரு உத்தியோகத்தை தேடி அந்த குடும்பத்தை கலகலப்பாகவும் கௌரவமாகவும் வச்சுக்கக்கூடிய அமைப்பு நிறைய பெண்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. அதனால் காதல் அப்படிங்கிறது பாவம் கிடையாது. ஆனால் பெற்றவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய வாழ்க்கையில நிறைய பேர் கஷ்டப்பட்டிருப்பாங்க, கவலைப்பட்டிருப்பாங்க. ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது நம்மளை பெற்றவங்க அவங்க வாழுகிற வாழ்க்கைக்காக பட்ட கஷ்டத்தை விட, அவங்க வாழுகிற வாழ்க்கைக்காக பட்ட அவமானத்தை விட நீங்கள் வாழுகிற வாழ்க்கைக்காக அதிகமாக கஷ்டப்பட்டிருக்காங்க, அதிகமாக அவமானப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரி கஷ்டப்பட்டு அவமானப்பட்டு உங்களை அழுங்காமல் குலுங்காமல் காப்பாற்றினாங்க இல்லையா, அவங்க வந்து தன்னுடைய சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி, தன்னுடைய அண்ணன் பையன் அக்கா பையன் அப்படின்னு பங்காளி பையன் அப்படின்னு சொந்த பந்தங்கள் இருக்கக்கூடிய சந்ததிகளுக்கு முன்னாடி நீங்கள் சந்தோஷமாக வாழணுங்கிற எண்ணத்தோடு இந்த காதல் திருமணம் அப்படிங்கிற திருமணத்தை நீங்கள் முடிவு பண்ணும் பொழுது அதில் ஏதாவது முட்டுக்கட்டை ஏற்பட்டுருமா, அதில் ஏதாவது தவறு தப்பு நேர்ந்துருமா, அதில் ஏதாவது ஊரில் வந்து பழிச்சொல்லு வருமா அப்படிங்கிற கவலைக்காக உங்களை வந்து தட்டி கொடுத்து காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு விட்டு கொடுக்காம பாதுகாப்பாங்க அப்படிங்கிறது உண்மைதான். அப்படி விட்டு கொடுக்காம பாதுகாத்தவங்க இருபது வருஷமா நம்மளை வந்து ஈ எறும்பு கடிக்காம வளர்த்தி பாதுகாத்த அவங்கள வந்து இருபதே நிமிஷத்துல இன்னொருவருடைய பேச்சுக்கு அடிமையாகும் பொழுது அந்த நேரத்தில் கோபத்தில் கண்டிப்பாக சாபமாக இருக்காது, அந்த கோபத்தில் ஒரு சில வார்த்தைகளை விடுவாங்க அப்படிங்கிறது உண்மை. பெற்றவங்க விடக்கூடிய அந்த வார்த்தைகளும் கோபமும் அது சம்பந்தப்பட்ட ஒரு சில சாபமும் எல்லளவும் குழந்தைகளை பாதிக்காது அப்படிங்கிற விஷயமும் உண்மையாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை.
நாம் என்னதான் நம்ம முடிவுக்கு இஷ்டப்பட்டு கல்யாணம் மூச்சு அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு வாழ்க்கை நடத்தினால் கூட பெத்தவங்களுடைய மனசு பதறாத வகையில் பார்த்துக்கிறது, பெத்தவங்களுடைய மனசு சிதறாத வகையில் பார்த்துக்கிறது ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உண்டான மிகப்பெரிய கடமையாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. நீங்கள் செய்யக்கூடிய காதல் உண்மையோ நன்மையோ, நீங்கள் செய்யக்கூடிய திருமணம் வந்து உங்களுக்கு நன்மையோ மென்மையோ, ஆனால் எந்த வகையிலும் பெத்தவங்களை பாதிக்காத அளவுக்கு பெத்தவங்க முன்னாடி நீங்கள் வந்து நல்ல வாழ்க்கை வாழ்ந்து காட்டக்கூடிய, நீங்கள் நல்ல வாழ்க்கை வாழ்ந்து காட்டுவதன் மூலமாக உங்களை பெத்தவங்க மற்றவங்க முன்னாடி பெருமையாக வாழக்கூடிய தகுதியை நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா அந்த காதல் தான் முழுமையான காதல், முன்னேற்றமான காதல், சாதகமான காதல், சந்தோஷமான காதல் அப்படிங்கிறத சாஸ்திர ரீதியாகவே நம்ம ஏற்றுக்க முடியும்.
Super sir. இந்த காதலர்களுக்காக வந்து நம்ம குலதெய்வ விருட்சம், குலதெய்வத்தை வந்து வழிபடுறதுனால நம்மளுக்கு வந்து காதல் திருமணம் நடக்குமா?
பொதுவாகவே காதல் திருமணம் நல்லபடியாக நடக்கணும், நல்லபடியாக இருக்கணும், ஊர் ஊரில் வந்து பேர் சொல்கிற மாதிரி வாழணும் அப்படின்னா இந்த காதல் திருமணத்தில் வந்து பல்வேறு விதமான கட்டமைப்புகளை நமக்கு நாமளே வகுத்துக்கணும் அப்படிங்கிறத உண்மை. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கட்டுக்கோப்பாக வாழ்கிறோம் அப்படிங்கிறத விட தொட்டு தாலி கட்டிய கணவனை விட்டு கொடுக்காமல் வாழக்கூடிய தகுதியை ஒவ்வொரு பெண்ணும் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது உண்மையான விதியாக இருந்துகிட்டு இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே ஆணாக இருந்தாங்கன்னு வைங்களே, அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து தாலி கட்டிய திருமணத்தில் அடுத்த பெண்ணை பார்க்காம வாழ்வது ஆண்களுக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறது பொறுப்பான விஷயம். இது எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய வாழ்க்கையில் வந்து இந்த உலகத்தில் எத்தனை பெண்ணை பார்த்தாலும் எத்தனை ஆண்களை பார்த்தாலும் தன்னுடைய கணவன் தான், தன்னுடைய மன்னவன் தான் மன்னவனை போல தெரியக்கூடிய பாக்கியத்தையும், தன்னுடைய மனைவி இருபது வயசில் அழகாக தெரியக்கூடிய அந்த உருவம் அறுபது வயசில் கூட இன்னும் அழகாக தெரியக்கூடிய பாக்கியத்தை உங்களுடைய குலதெய்வ விருட்சம் நிச்சயமாக கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. இது எல்லாவற்றுக்கும் மேலாக சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, அதாவது மனைவி பக்கத்தில் இருந்தாலே சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய வல்லமை உங்களுடைய குலதெய்வத்தை அருளால் குலதெய்வ விருட்சத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மை.
சூப்பர் சார். நம்ம குலதெய்வ விருட்சம் இவ்வளோ பெரிய நன்மைகளை வழங்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய மேன்மை சார். நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம Rajayogam டிவியில தினம் தினம் ஆன்மீக தகவல், மாத பலன், தின பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எழுத்துக்கள், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் போன்ற நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் போன்ற நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. நம்ம நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. குறிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா?
களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.